வாசிப்பை நேசிப்போம் ஆண்டுவிழா 2023. தலைப்பு துறைசார் நூல்கள். பதிவு எழுதியவர் Sankar Tab. வாசிப்பவர் பானுரேகா. தலைப்பு துறைசார் நூல்கள். நூல் வசூல் ராஜாக்களின் வாழ்க்கை. ஆசிரியர் நா. கோபாலகிருஷ்ணன். பக்கங்கள் 106. ஒவ்வொரு துறைக்கும் அவர்கள் இயங்கும் தளம், வாடிக்கையாளர், அவர்களின் தயாரிப்புகள், சேவை என பல்வேறு விஷயங்களை பொறுத்து ஒரு தனித்தன்மை இருக்கும். அந்த வகையில் துறைசார் பகுதிக்கான புத்தகத்தை தேடிக்கொண்டிருந்த போது வசூல் ராஜாக்களின் வாழ்க்கை என்ற தலைப்பில் இந்த நூல் கிடைத்தது. வங்கிகள் மற்றும் கடன் அட்டைகள் மூலம் பெற்ற கடனை தனது வாடிக்கையாளர்களிடமிருந்து திரும்பப் பெறுவது நிச்சயம் அவ்வளவு சாதாரண வேலையில்லை. இதற்காக வங்கிகள் திரைமறைவில் அடியாட்களை வேலைக்கு வைத்திருப்பார்கள். தேவைப்பட்டால் தயங்காமல் வாடிக்கையாளரை மிரட்டியும் தாக்கியும் கூட பணத்தை வசூல் செய்து விடுவார்கள் என்று நினைத்து கொண்டிருந்தேன். நாம் திரைப்படங்களில் காணும் சில காட்சிகளே இதற்கு காரணமாகவும் இருக்கலாம். ஆனால் உண்மையில் இந்த துறை எப்படி இயங்குகிறது? இதில் உள்ள பணியாளர்கள் எப்படி வேலை செய்கிறார்கள்? களத்தில் அவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் என்னென்ன? வசூல் செய்ய போகும் இடத்தில் சந்தித்த வித்தியாசமான வாடிக்கையாளர்கள், அவர்களை கையாளும் விதம், அவற்றில் உள்ள உத்திகள் என பல உண்மை தகவல்களையும் தனது அனுபவங்களையும் சுவாரஸ்யமாகவும் சற்றே எள்ளலோடவும் படைத்திருக்கிறார் நூலாசிரியர் நா. கோபாலகிருஷ்ணன். திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த இவர் இளங்கலை பொறியியல் படித்து முடித்து வீட்டுக்கடன் வழங்கும் ஒரு நிதி நிறுவனத்தில் கட்டிட மதிப்பீட்டாளராக இருந்தவர். பின் வங்கிகளின் வீட்டுக்கடன் பிரிவில் 12 ஆண்டுகாலம் வசூல் துறையில் பணியாற்றினார். இதுவரை கவிதை, கட்டுரை மற்றும் நாவல் என 10க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ள இவர் இந்நூலில் தான் வசூல் துறையில் பணியாற்றிய 2002 முதல் 2010 வரையுள்ள காலகட்டத்தில் நடந்த சுவாரஸ்யமான நிகழ்வுகளை பதிவு செய்கிறார். மனிதன் ஒரு மகத்தான சல்லிப்பயல், ஓடாதே நில், பாலமுருகா நீ எங்கேப்பா, டக்கடாமங்கலம், குடும்பமே சேர்ந்து திட்டிய கதை போன்ற சில கட்டுரைகளின் தலைப்புகளே சுவாரஸ்யத்தை மேலும் கூட்டுகின்றன. தனது மகளின் மருத்துவ படிப்பிற்காக தான் வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியாமல் தத்தளிக்கும் வயதான பெற்றோரிடம் கடனை திருப்பி கேட்கச் சென்றபோது உண்டான தனது அனுபவத்தை விவரிக்கிறார் ஆசிரியர். அவர்களது மகள் தனது படிப்பை முடித்து மருத்துவராக பட்டம் பெற்ற பின் ஒரு மருத்துவரை மணம் செய்து கொண்டு வேறு ஊருக்கு சென்று விட்டார். அவர்கள் ஏற்கனவே சொல்லியும் மனது கேட்காமல் அந்த மருத்துவ மகளை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டபோது, யாருக்கு கடன் கொடுத்தீர்களோ அவர்களிடம் கேளுங்கள், தேவைப்பட்டால் வீட்டை ஏலம் விட்டுக் கொள்ளுங்கள், என்னை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்றபோது இவருக்கு தோன்றிய ஒரே தலைப்பு ஜி. நாகராஜன் சொன்னது போல மனிதன் ஒரு மகத்தான சல்லிப்பயல்.
அடுத்ததாக ஏகப்பட்ட கடன்களை வாங்கி குவித்துவிட்டு தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்த ஒரு தொழிலதிபரை பிடித்த கதை. அதிகாலை 3 மணிக்கு அவர் வீட்டிலிருந்து காரில் கிளம்பும் நேரம். கொட்டும் பனியில் அவரது வீட்டு வாசலிலேயே காவல் கிடந்து கையும் காருமாக பிடித்தது முதல் அவருக்கு அறிவுரை கூறி அவரது சொத்துக்களையும் கடன்களையும் முறையாக ஒரு தாளில் எழுதி அதிலிருந்து எந்தெந்த கடனை எவ்வாறு அடைக்கலாம் என்று அவருடன் இருந்து ஒரு தெளிவான வழியைச் சொல்லி தங்கள் வங்கியின் கடன் தொகையை வசூலித்தது ஓடாதே நில் சொல்லும் எள்ளலான அனுபவம். கடன் நிலுவைத் தொகை அதிகமானால் வசூல் துறையில் இருப்பவருக்கு வரும் அழுத்தம் எவ்வளவு இக்கட்டான சூழலிலும் வாடிக்கையாளரிடம் திட்டமிட்டு பேசி வசூல் செய்ய வேண்டும் என்ற எண்ணம், கடனை திரும்பச் செலுத்தாததற்கு அவர்கள் சொல்லும் பொய்யான காரணங்கள், அவற்றை நம்பியும் நம்பாமலும் தொடர்ந்து அவர்களை எப்படியாவது தமது கடனை திருப்பி செலுத்த வைக்க தேவையான நேக்கு போக்கான பேச்சுத்திறன் என இந்த துறைக்கே உரிய தனித்துவமான இயல்புகளையும் தனது அனுபவங்கள் மூலம் ஆங்காங்கே குறிப்பிடுகிறார். சரியான முகவரியுடன் கூடிய ஆவணங்கள் இருந்தாலே கடனை வசூலிப்பது குதிரை கொம்பான விஷயம். இதில் வாடிக்கையாளர் கொடுத்திருந்த ஆவணங்கள் போலியாகவும் அப்படி ஒரு முகவரியே இல்லை என்றால் எங்கு சென்று யாரை கேட்டு கடனை வசூலிப்பது? அப்படியான ஒரு சூழலையும் அதில் கிடைத்த அனுபவங்களையும் நகைச்சுவையாக பதிவு செய்கிறார். வங்கிகளில் கடன் வழங்குவது முதல் வசூல் செய்வது வரை அங்கு இயங்கும் பல்வேறு துறைகளையும் அவற்றின் வேலைகளையும் பற்றி விளக்கும் அதே நேரம் மற்ற துறைகளில் நடந்த தவறுகள் வசூல் துறையின் மீதே வந்து விடியும் என்பதை டக்கடாமங்கலம் என்ற ஊரையே தேடி அலைய வேண்டிய தனது நிலைமையை அனுபவமாக சொல்கிறார். வசூல் துறையின் வேலை நேரத்தில் அதிக அளவில் அழுத்தம் கொண்டதாகவே இருக்கும். அவற்றை பற்றியே சிந்தித்து கொண்டிருந்தால் எதிர்மறையான சிந்தனைகளே நமது இயல்பு வாழ்க்கையையும் பாதிக்கும் என்று ஆசிரியர் சொல்லும்போது இது கிட்டத்தட்ட எல்லா துறையில் உள்ளவர்களுக்கும் பொருந்தும் எனவும் அத்தகைய அழுத்தங்களை எவ்வாறு கையாள்வது என்பது தெரிந்தால் அலுவலகமும் மகிழ்ச்சியான இடமே என்று தோன்றுகிறது. கடன் பெற்ற வாடிக்கையாளர்களில் நாணயமாக முழு கடனையும் அடைத்துவிட வேண்டும் என நினைப்பவர்களும் உண்டு. நீ என்ன செய்தாலும் கடனை அடைக்க முடியாது என்று ஏய்ப்பவர்களும் உண்டு எனும் ஆசிரியர் வங்கிகளின் இயக்கத்தில் NPA non performing assets, write off, balance sheet, NOC போன்ற துறை சார்ந்த தொழில்நுட்ப விஷயங்களை பற்றியும் விளக்குகிறார். துறைசார் நூல்களை வாசிக்கும்போது அவரவர் துறையில் உள்ள மறக்க முடியாத அனுபவம் மூலம் அந்த துறையின் உள்ளே சென்று பார்த்து கேட்டு அனுபவித்த உணர்வை ஏற்படுத்திய இந்த நூல் மூலம் நூலாசிரியர் கோபாலகிருஷ்ணன் தான் வசூல் துறையில் கற்றுக்கொண்ட முதல் பாடமாக, வசூல் செய்வது என்பது ரவுடிகளைப் போல் சண்டையிட்டு பணம் வாங்குவதில்லை, அது ஒரு கலை.
புத்தியும் மனிதாபிமானமும் சேர்ந்து இயங்க வேண்டிய பணி அது என்று தெளிவுபடுத்துகிறார். களப்பணி அனுபவமும் வாடிக்கையாளருடன் நேரடி தொடர்பும் இருந்தால் மட்டுமே நமது காரியத்தில் வெற்றி பெற முடியும் என்ற நிலை உள்ள துறையில் நானும் வேலை செய்கிறேன் என்பதால் நூலாசிரியரின் இந்த அனுபவங்களில் என்னை எளிதாக பொருத்தி பார்த்து கொள்ள முடிந்தது. எவ்வளவு அழுத்தம் இருந்தாலும் செய்யும் வேலையும் சொந்த வாழ்க்கையும் வேறு வேறு. இரண்டிற்கும் இடையே ஒரு சமநிலையை கடைபிடித்தால் வாழ்க்கை என்றும் அழகானதே. நன்றி.